ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு 4 பேர் கொஸ்டின்ஸுக்கு ஒரு கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. மெடிடேஷன், மைண்ட்ஃபுல்னஸ் இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. மெடிடேஷனில் நிறையா மெத்தட்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ வந்து மைண்ட்ஃபுல் மெடிடேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை பற்றி சொல்கிறாங்க. ஆங்ஸைட்டி அண்ட் டிப்ரெஷன் இதை எல்லாத்தையும் இது க்யூர் பண்ணுது. காசு கிடையாது, ஈஸியாக நீங்களே உங்களை சரி பண்ணிக்கலாம், மாத்திரை கிடையாது, ஈவன் சிபிடி கூட கிடையாது, டாக் தெரப்பி கூட வேண்டாம், நீங்களே உங்களை எளிதாக சரி பண்ணி கொள்ளலாம். அந்த மெடிடேஷன்னா என்னது? அது மைண்ட்ஃபுல் மெடிடேஷன் அப்படிங்கிறது ரொம்ப பிரபலமாயிட்டு வருது. ஓகே, டாக் தெரப்பி மாதிரி மாத்திரை இல்லாமல் யாராவது உங்களுக்கு பேசி உங்கள் திங்கிங்கையும் உங்கள் பிஹேவியரையும் சரி பண்ணிட்டா உங்கள் வியாதியெல்லாம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெடிடேஷன் ஆங்ஸைட்டிக்கும் டிப்ரெஷனுக்கும் நான் சொல்லித்தரேன். ஓகே, மைண்ட்ஃபுல் மெடிடேஷன் என்னுடைய வியூவர்ஸ்க்கு இதை பற்றி நல்லா தெரியணும். 4 பேர் இதை பற்றி கேட்டிருக்காங்க. நிறைய பேர் என்ன செய்கிறோம், ஒன்று டைம் ட்ராவல்னு சொல்லுவாங்க. டைம் ட்ராவல் பண்ணி ஃப்யூச்சர்லேயே வாழ்கிறோம், ஆங்ஸைட்டி. இல்லை நம்ம பாஸ்ட்லேயே வாழ்கிறோம், டிப்ரெஷன். இது ரெண்டும் வேண்டாம், ப்ரெசண்ட்டில் வாழுங்க. இதில் 2 காம்போனன்ட்ஸ் இருக்குது. ஓகே, 2 பேசிக் பிரின்சிபிள்ஸ் இருக்குது. ஒன்று, ப்ரெசண்ட்டை நீங்கள் நான் ஜட்ஜ்மெண்டலாக நீங்கள் வந்து ப்ரெசண்ட்டை அனுபவிக்கணும். எப்படியெல்லாம் அனுபவிக்கலாம்? ஏதாவது இயற்கை காட்சிகளை பார்க்கலாம், நான் சொன்ன மாதிரி. ஓகே, நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்துருக்கீங்க, இயற்கை காட்சிகளே இல்லை. நான் வந்து என் பிளட்டை செக் பண்ண கொடுத்துட்டு நான் அந்த எக்ஸாமினேஷன் ஹாலில் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளைக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, உள்ளே கூட்டிகிட்டு போயிருக்காங்க, என்ன சொல்லுவாங்களோ, நான் வந்து பயந்து போய் உட்காந்துருக்கேன். ஓகே, ஹையஸ்ட் ஆங்ஸைட்டி. அப்போ என்ன பண்ண சொல்கிறாங்க? பேசாமல் உட்காருங்க. உட்காந்துட்டு நீங்கள் எப்படி மூச்சு விடுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனிங்க. இல்லை உங்கள் பாடி எப்படி இருக்குது, ஹார்ட்டு படபடக்குது, கை நடுங்குது, ஓகே, கால்லாம் சில்லுன்னு ஆயிடுச்சு, தலை வலிக்குது, எல்லாத்தையும் நோட்டீஸ் பண்ணுங்க, நோட்டீஸ் பண்ணுங்க, நோட்டீஸ் பண்ணுங்க. நான் ஜட்ஜ்மெண்டலி. ஐயோ ஏன் இப்படி என் கை நடுக்குது, சரியாக மூச்சு போக மாட்டேங்குதே அப்படிலாம் ஒன்றுமே நினைக்கக்கூடாது. மூச்சு போகுதா, ஃபாஸ்ட்டாக அடிக்குதா, okay, note the point, note the point. Heart ஃபாஸ்ட்டாக அடிக்குது, கை நடுங்குது, செமிக்க மாட்டேங்குது, வயிறெல்லாம் டைட்டாக இருக்குது, இது எல்லாத்தையும் நோட் பண்ணுங்க. ஜஸ்ட் நோட் பண்ணுங்க. இது தப்பு, இது நல்லது, இது கெட்டது, நான் ஆங்ஸைட்டி ஆகிறேன், டிப்ரெஷன் ஆகிறேன், ஒன்றுமே வேண்டாம், ஒரு கமெண்ட்டும் வேண்டாம். Just you notice, notice it mentally. அப்படியே வரட்டும் போட்டும். உங்கள் தாட்ஸ் வரும், உங்கள் இமோஷன்ஸ் வரும், உங்கள் பயம் வரும், உங்கள் சந்தேகம் வரும், எல்லாத்தையும் பேசாமல் நோட் பண்ணுங்க. ஓகே, நீங்கள் என்ன பொசிஷனில் இருந்து நோட் பண்ணலாம்.
மூச்சு விடுறேன், மூச்சு விடலை, அப்படியே ஒரு நான் ஜட்ஜ்மெண்டலாக. இது வந்து ஆரிஜின் வந்து நம்மளுடைய ஈஸ்டர்ன் கல்ச்சர், புத்திஸ்ட் இதுதான், இது கான்செப்ட் தான். ஓகே, ஈஸியான சிம்பிளான treatment for anxiety and depression. எத்தனையோ மில்லியன் டாலர்ஸ் மாத்திரைகள் இது பண்ணுறாங்க, ஆனால் அது யூஸ் இல்லை. ஸோ உங்களுக்கு ஓசிடி இருக்கா? அப்படியே மெடிடேட் பண்ணுங்க. ஓகே, என் கையை அழுக்காக இருக்குது, என் கையை கழுவணும். ஓகே ஓகே, என் கையை நான் கழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாட் வருது. Okay, let it pass. நீங்கள் உங்கள் மைண்ட் ஃபுல் மெடிடேஷன்லேயே இருங்க. ஆங்ஸைட்டி வருதா, டென்ஷன் வருதா, தூக்கம் இல்லாமல் முழிப்பாக இருக்கனா, இல்லை தூக்கம் வருதா, எல்லாத்தையும் நோட் பண்ணி நோட் பண்ணி just let it pass. Okay, non judgmental அப்படிங்கிறது இதில் முக்கியமானது. இன்னொன்று ஒன்று செய்யலாம். நீங்கள் அப்படியே வாக்கிங் போகலாம், நடந்துக்கிட்டே மெடிடேஷன் பண்ணலாம். நடந்துக்கிட்டு இப்போ நிறைய பேர் வாக்கிங் போகிறாங்க. ஆனால் வாக்கிங் போகும்போது என்ன செய்வாங்க? ஃப்யூச்சரை பற்றி யோசிப்பாங்க, அல்லது பாஸ்ட்டை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டே நடப்பாங்க. நீங்கள் வாக்கிங் போகும்போது மைண்டு ஃபுல்லாக வாக் பண்ணுங்க. காற்று அடிக்குது, காற்று அடிக்கலை, குளிராக இருக்குது, இங்கே வந்து ரொம்ப உஷ்ணமாக இருக்குது, எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. இந்த ஏரி வறண்டுட்டு வருது, ஏரியை தூர் வாராமல் இருக்குது, ஓகே தூர் வாரிட்டாங்க, ஓகே, எல்லாத்தையும் அப்படியே ப்ரெசண்ட்டை, உங்களுடைய ப்ரெசன்ட் இந்த நிமிஷம் இந்த மொமெண்ட்டில் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டே போங்க. இது நீ வெளியையும் கான்சென்ட்ரேட் பண்ணலாம், உள்ளுக்கு உள்ள உங்களது சிந்தனைகள் எல்லாத்தையும் எந்த கமெண்ட்டும் இல்லாமல் பார்க்கணும். இதுதான் மைண்ட்ஃபுல் மெடிடேஷன். ஓகே, சிம்பிளாக ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். இதை ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு வாரத்துக்கு 10 நிமிஷம், ஒரு வாரம் ஃபுல்லாக சேர்ந்து ஒரு 10 நிமிஷம் நீங்கள் இதை கடைபிடித்தாலே உங்களது ஆங்ஸைட்டி, உங்களது டிப்ரெஷன், உங்களது ஓசிடி எல்லாம் குணம் ஆயிருங்காங்க. ஏன்னா பியூட்டிஃபுல் இல்லை, எவ்வளோ சந்தோஷம் இல்லை? ஸோ மைண்ட்ஃபுல் மெடிடேஷன் நம்ம எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அப்போ நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி சும்மா இருக்காது. It is not a static energy, it's a kinetic energy. பரவும், மற்றவங்கள்ட்ட பரவும். நீங்கள் அமைதியாக நிதானமாக இருக்கிறத பார்த்து ஆங்ஸைட்டி உள்ளவங்க நிதானமாகுவாங்க, டிப்ரெஷன் உள்ளவங்க சந்தோஷப்படுவாங்க. சரி, இதில் 2 ஆஸ்பெக்ட் இருக்குது, பேசிக் ஸ்டெப்ஸ் 2. ஒன்று, நம்ம அட்டென்ஷனை ஃபோக்கஸ் பண்ண படிக்கிறோம்.
அட்டென்ஷனை focus your attention on your breathing or on your present environment. உன் சூழ்நிலையில் பண்ணு, இல்லது உன் பாடி இப்போ என்ன சென்சேஷன் ஆகுது அப்படிங்கிறதுல அட்டென்ஷனை ஃபோக்கஸ் பண்ணு. ஸோ அட்டென்ஷனை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு பழக்கம் வருது. மைண்டை ட்ரெயின் பண்ணு. எங்கேயோ என்னதோ அப்படி கலைந்து கன்ஃபியூஸ்டாகி என்ன செய்யன்ட்டு என் மனசு என்கிட்டே இல்லை அப்படிங்கிற ஃபீலிங்கை விட்டுட்டு என் மனசு எனக்கிட்ட தான் இருக்குது அப்படின்ட்டு you focus your attention. அது ஃபஸ்ட் ஸ்டெப். அதுக்கப்புறம் நான் ஜட்ஜ்மெண்டல். நீ ரைட், இது தப்பு, இது இப்படித்தான் இருக்கணும், இது இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருந்துச்சுன்னா இப்படி, இப்படி இருந்துச்சுன்னா இப்படி, இது எதுவுமே வேண்டாம். ஜஸ்ட் வரட்டும், ஒவ்வொரு பயம் வரட்டும், ஒரு ஒரு சந்தேகம் வரட்டும், ஒரு ஒரு ஹாப்பினஸ் வரட்டும், அப்படியே எந்த இமோஷனும் ஜஸ்ட் நோட் the emotion அப்படியே பாஸ் ஆகட்டும். ஸோ இந்த மைண்ட்ஃபுல் மெடிடேஷனை தயவு செய்து எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அதை பற்றி கமெண்ட்ஸ் போடுங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே.